Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ்டீன் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ்டீன் இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். மூணு எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு பதினைந்து என்ற சமன்பாட்டிற்கு எத்தனை முழு எண் தீர்வுகள் உள்ளன என காண்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த சமன்பாட்டிற்கு வந்து எத்தனை முழு எண் தீர்வுகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இதை வந்து மட்டு ஒருங்கிசைவு மெத்தட், அதில் உள்ள பொது வடிவம் எழுதி தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏ சர்வசமம் பி மட்டு என், இதில் வந்து ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுப்படும். சரியா? கொடுத்துருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து இந்த பியை வந்து இந்த சைடில் கொண்டு வரணும், ஏ மைனஸ் பின்னு வரும் அப்படி தானே? அதே மாதிரி இந்த பிஏ இந்த ஒன்றை வந்து இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று வந்து இந்த சைடில் வந்து மைனஸ் ஒன்று வரும். ஸோ மூணு எக்ஸ் மைனஸ் ஒன் சர்வசமம் மட்டு பதினைந்து. ஸோ இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன் என்பது பதினைந்தால் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இப்போ எப்படி எழுதலாம்? த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன் வகுத்தல் பதினைந்து ஈக்குவல் டு அதனோட மதிப்பு வந்து தெரியாது கே அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கணும். அதனோட மதிப்பு வந்து தெரியாது, அது வந்து கேன்னு சொல்லிட்டு போட்டுக்கணும். இந்த பதினைந்து இந்த சைடில் எடுத்து எழுதுவோம். மூணு x minus one is equal to பதினைந்து கே. மூணு எக்ஸ் is equal to இந்த மைனஸ் ஒன் அந்த சைடில் போச்சுன்னா பதினைந்து கே ப்ளஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். ஸோ இப்போ எக்ஸ் is equal to பதினைந்து கே ப்ளஸ் ஒன் வகுத்தல் இந்த மூணு இந்த கீழே வரும், வகுத்தலில் வரும், இப்போ மூணு அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். சரியா? ஸோ இப்போ எக்ஸ் is equal to பதினைந்து கே ப்ளஸ் ஒன் வகுத்தல் மூணு. இப்போ இந்த மூணை வந்து தனித்தனியாக எழுதுவோமா? இந்த ஃபஸ்ட் உள்ள நம்பருக்கும் ரெண்டாவது உள்ள நம்பருக்கும் தனித்தனியாக எழுதுவோம். இப்போ பதினைந்து கே வகுத்தல் மூணு ப்ளஸ் ஒன்று பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு. ஸோ இப்போ இதில் வந்து ஐந்து கேன்னு வரும். ஐந்து k plus one by three அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ எக்ஸ் is equal to ஐந்து k plus one by three. இப்போ இதில் one by three one by த்ரீங்கிறது வந்து கண்டிப்பாக பின்னம். ஆன்சர் வந்து கண்டிப்பாக பின்னத்தில் தான் வரும். அப்படி தானே? இது கண்டுபிடிச்சிங்கன்னா பின் ஒன் பை த்ரீ அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிங்கன்னா பின்னத்தில் தான் வரும். ஒன் பை த்ரீக்கே கண்டுபிடிச்சிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? வகுத்து கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பின்ன எண்ணம் கிடைக்கும். ஸோ அப்போ அந்த பின்ன எண்ணை வந்து கண் இது கூட நம்ம ஐந்து கே கூட கூட்டும்போது ஒரு பின்ன எண் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ முழு எண் தீர்வு நமக்கு கிடைக்காது, முழு எண்ணாக கிடைக்காது. கண்டிப்பாக ஒரு பின்ன எண் தான் கிடைக்க சான்ஸ் இருக்குது. சரியா? சரி, பின்ன எண் இல்லை, தசம எண் தான் கிடைக்கும். சரியா? ஏன்னா இது வந்து ஒரு பின்னமாக இருக்கிறதுனால, இது வந்து ஒரு பின்னமாக இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து தசம எண்ணாக தான் கிடைக்கும். ஏன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீயை வந்து நம்ம அந்த ஐந்து கே கூட இதனோட மதிப்பு வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீ சரி போயிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அந்த ஐந்து கே கூட நம்ம கூட்டும்போது கண்டிப்பாக ஒரு தசம எண் தான் கிடைக்கும். முழு எண் தீர்வு வந்து நமக்கு கிடைக்காது, முழு எண்ணை கிடைக்காது. ஸோ அப்போ கொடுக்கப்பட்ட தெர்ஃபோர் கொடுக்கப்பட்ட மூணு எக்ஸ் சர்வசமம் ஒன்று மட்டு பதினைந்து என்ற சமன்பாட்டிற்கு முழு எண் தீர்வுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். தசம எண் தான் கிடைக்கும், அதனால் முழு எண் தீர்வுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் சிக்ஸ்டீன் வந்து முடியுது. Thank you.